அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் Velanai வங்களாவடி ஜங்ஷனில் இன்றைக்கு நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன விஷயம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு ஃபோன் ஷாப்புக்கு விசிட் பண்ண போகிறோம். அந்த ஃபோன் ஷாப்பில் வந்து சில ஆஃபர்ஸ் அண்ட் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து எங்கேயும் இல்லாத மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி ஒன்று புதுசாக கொடுக்கணும், ஒரு சர்வீஸ் ஒன்றை ப்ரொவைட் பண்ணினோம். அதாவது ஃபோன்ஸை வந்து லீசிங்கில் கொடுக்குறது, அது சம்மந்தமான விடயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபோன் ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் Velanai வங்களாவடி ஜங்ஷனில் பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தில் வந்து இருக்குது. பிரதேச பில்டிங்கில் YohasanMobiles. ரைட், அவர்களுடைய என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன சர்வீசஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து கடைக்குள்ளே என்டர் ஆகிறோம். இவர் தான் வந்து யோகாசன் மொபைல்ஸில் ஓனர். வணக்கம்.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையே வந்து ஒரு மங்களகரமாக தான் இருக்குது. அதாவது நல்லூர் ஆறுமுகசாமின்ற ஆறுமுகசாமி பச்சை சாத்தின வடிவத்தில் இங்கே வந்து கடையில் வந்து அவர் படத்தை வந்து வச்சிருக்கிறார். ஓகே, கடையை நாங்கள் சும்மா நார்மலாக இருக்கா பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நாங்கள் mobile phones, phones and accessories, cables அனைத்து விஷயங்களையும் நாங்கள் இங்கே வந்து மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். பதினஞ்சு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் எடுக்கும் யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் விசிட் பண்ணுறதுக்கு. ஆனால் இவை வந்து என்னென்னு சொன்னால் Velanai யில் மட்டும் இல்லை, யாழ்ப்பாணத்துக்கு தேவையான யாழ்ப்பாணத்தில் நீங்கள் தே உங்களுக்கு தேவையான விடயங்கள் மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்ட அக்சசரிஸோ என்னவோ நீங்கள் மொபைல் ஃபோன்ஸை கூட நீங்கள் இங்கே வெளியிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இங்கே இருந்து கொண்டு அவை யாழ்ப்பாணத்துக்கு வந்து டெலிவரி பண்ணுவினோம். யாழ் மாவட்டம் தவிர்த்த அனைத்து வேறு மாவட்டங்களுக்கும் அவை வந்து தங்களோட சேவையை வந்து செய்கிறது தயாராக இருக்கணும். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் யாழ் மாவட்டத்தில் மட்டும் விநியோக சேவை இடம்பெறும். மற்ற வந்து நேரடியாக நீங்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களோட உங்களுக்கு தேவையான விடயங்களை வேட்டை பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, நாங்கள் மேலதிகமாக வந்து என்ன சொன்னால் இந்த கடை ஓனர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்னென்ன சேவைகளை வந்து அவை வந்து மக்களுக்கு வழங்கி கொள்ளினோம்னு சொல்லி. ஓகேண்ணா, நீங்கள் சொல்லுங்க என்னென்ன சேவைகளை நீங்கள் மக்களுக்கு வழங்குறீங்கன்னு.
அப்போ மொபைல் ஃபோன்ஸ் வந்து இருக்குதாங்க. சாம்சங்ல இருந்து iPhone, Honor, Vivo, Oppo, Redmi சகல விதமான இலங்கையின் டிஆர்சி அப்ரூவலோட வர அனைத்து விதமான மொபைல் ஃபோன்களையும் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான accessories, memory card, charger, cable, top items, headphones, Bluetooth headphones, speakers, portable speakers, மற்ற சிசிடிவி,
ஆமாம், இவை வந்து என்னென்னு சொன்னால் அந்த நான் சொல்ல இதாண்டுட்டேன் என்னென்னா இப்போ மொபைல் மொபைல் ஃபோன்ஸ் மட்டும் இல்லை, இவை வந்து அந்த சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டலேஷன், சேல்ஸில் இருந்து இன்ஸ்டலேஷன் உங்களை வீடுக்கு தேவையான சிசிடிவி கேமராஸை வந்து அவை அவை வந்து என்ன செய்யணும், ஃபிட் பண்ணியும் தருவினோம், அந்த சர்வீஸும் செய்கிறாங்க.
photocopy, scanning, photo பீஸ். அதை விட மெயினாக இப்போ நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் வந்து MonthlyInstallment, அதாவது மாத தவணை அடிப்படையில் AndroidMobiles, iPhone இன்னும் கொண்டு வரையில ஆண்ட்ராய்டு சம்பந்தமான அனைத்து விதமான ஃபோன்களையும் எங்கள்கிட்ட மாத தவணை அடிப்படையில் முப்பது சதவீதம் முற்பணமாக செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை வந்து நாங்கள் வந்து இப்போ இங்கே மட்டும்தான் பெற்றுக்கொள்ளலாம்னு இல்லை, Jaffna விலையும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை உங்களோட இடத்துக்கே வந்து நாங்கள் டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் எங்களால் முடியும். அது எங்கே
ஆ யாழ் மாவட்ட மக்களுக்கு வந்து இவை வந்து ஸ்பெஷலாக ஒரு ஃபெசிலிட்டி ஒன்று, ஒரு சர்வீஸை வந்து கொடுக்கணும். அது வந்து என்னென்னு சொன்னால், அதாவது நாங்கள் முழு தொகையையும் செலுத்தி ஃபோனை வந்து ஒரு ஃபோனை நாங்கள் கொள்வனவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வந்து என்ன செய்யலாம், மாதாந்த தவணை அடிப்படையில் அந்த மொபைல் ஃபோன்ஸை நீங்கள் வந்து இவைகளோட பெற்றுக்கொள்ளலாம். அதாவது அவர் சொல்கிறபடி பார்த்தா AndroidMobiles, எந்த வகையான ஆண்ட்ராய்ட் மொபைல்ஸையும் நாங்கள் வந்து என்ன செய்யலாம், இவைகள்ட்ட லீசிங் முறையில் மாதாந்த தவணை அடிப்படை முறையில் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் வந்து அந்த மொபைல் ஃபோனோட முப்பது வீதத்தை மட்டும் செலுத்தி மிச்சத்தை நீங்கள் வந்து மந்த்லி உங்களால் இயன்ற அளவு தொகையை நீங்கள் கட்டக்கூடிய மாதிரி நீங்கள் வந்து அந்த பீரியடை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் ஆறு மாதம், ஒன்பது மாதம், பன்னெண்டு மாதம் இப்படியான இதில் நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஐஃபோனுக்கு வந்து அந்த ஃபெசிலிட்டி இன்னும் அந்த சர்வீஸ் வந்து இன்னும் வந்து அவை கொடுக்கல. ஆனால் மீ மிக கூடிய விரைவில் வந்து அதுக்குரிய சேவையும் வந்து வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். அதே நேரம் என்னென்னா யாழ் மாவட்ட மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்களே உண்மையாக வந்து ஒரு நாளில் ஒரு ஒரு அந்த முழு தொகையையும் செலுத்தி ஃபோனை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு வித்தின் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேர டைமுக்குள்ளே உங்களோட கையில் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் அந்த பணத்தை செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலதிக விடயங்களை அவர்கிட்ட கேட்போம்.
மற்றது எங்கள்கிட்ட ரிப்பேர் இருக்குது, லைவ் ரிப்பேர். அதாவது ஒரு கஸ்டமர்ஸ் வந்து இப்போ எப்படின்னு சொன்னால் டாக்குமெண்ட் போயிடும் அல்லது எங்களோட ஃபோட்டோ இதாகிரும்னு சொல்லி பயப்படுவோம். எங்களோட கடையில் எப்படின்னு சொன்னால் கஸ்டமருக்கு முன்னாலே நாங்கள் லைவாக வந்து அவைகளோட மொபைல் ஃபோன்ஸோட டிஸ்பிளேயில் அதுவும் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் அவைகள்ட்ட கண்ணுக்கு முன்னாலே மாற்றி அதற்கான சகல விதமான இதுகளையும் செய்து எங்களால் அவற்றை கண்ணுக்கு முன்னாலே வழங்க முடியும். அதாவது நாங்கள் எந்த ஒரு மறைவான இடத்திலிருந்தும் அதை செய்ய மாட்டோம். மற்றபடி சார்ஜிங் ஃப்ளெக்ஸுகள், அந்த சார்ஜர் பின் அடித்து கொடுக்குறது, அப்படியான ரிப்பேர்ஸ் வேலை எல்லாமே செய்து கொடுக்குறோம். நாங்கள் ஃபாரின் டாக்குமெண்ட் செய்கிறவை வந்து பிடிஎஃப் ஆகி நாங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை இது பண்ணி கொடுக்குற சர்வீஸும் இருக்குது. மற்றது இப்போதைக்கு மெயினாக இங்கே நாங்கள் செய்துட்டு இருக்கிறது வந்து ரிப்பேரும் இந்த டவுன் பேமெண்ட்டையும் தான் நாங்கள் மெயினாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். கேஷுக்கும் எல்லா மொபைல் ஃபோன்ஸுக்கும் டூலேருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் எங்களால் டிஸ்கவுண்ட் தர முடியும்.
ஆ இது அந்த லீசிங் மட்டும் இல்லை, அதாவது மாதாந்த அடிப்படையில் மட்டும் இவை இந்த இடத்துல ஃபோனை கொள்வனவு செய்யணுமென்ற அவசியம் இல்லை. இவை வந்து என்னன்னு சொன்னால், அதாவது நீங்கள் விரும்புகிற ஃபோன் விரும்புகிற ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோனோ சரி என்ன ஃபோனாக இருந்தாலும் நீங்கள் அந்த விரும்புகிற ஃபோனை நீங்கள் எடுக்கிற சந்தர்ப்பத்தில், அதாவது நீங்கள் ஒன் ஷாட்டில் ஒரே தடவையில் நீங்கள் முழு பணத்தையும் செலுத்தி பெற்றுக்கொள்வீங்களா இருந்தால் அது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட், அதை கழிவு வீத கழிவு கொடுக்கணும்.
அந்த வீத கழிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்றது அனைத்து விதமான பவர் பேங்குகளும் இருக்குது. வித் வாரண்டியோட அதுவும் தருவோம். ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா நாங்கள் ஒன் டு ஒன் ரீப்ளேஸ்மெண்ட் மாற்றி தருவோம். அதே மாதிரி இந்த C C C C T V E C V camera அதுகளுக்கும் வந்து ஒன் டு ஒன் ரீப்ளேஸ்மெண்ட் அது உங்களோட இடத்துலயே நாங்கள் ஃபிட் பண்ணியும் தருவோம். இன்ஸ்டலேஷனும் செய்து தரக்கூடிய மாதிரி வசதிகள் இருக்குது. டூ இயர்ஸ் வாரண்டி தருவோம். டூ இயர்ஸுக்கு வந்து சர்வீஸும் எங்கள் இதால் ஃப்ரீ சர்வீஸ் செய்து தருவோம். நீங்கள் கால் பண்ணி அடுத்த ஒன் ஹவருக்குள்ள உங்களோட பிளேஸில் நாங்கள் நிற்போம்.
ஓகே, அவை வந்து என்னென்னு சொன்னால் இதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கரண்டாக ட்ரெண்டில் இருக்கிறது வந்து இந்த பார்ட்டி பாக்ஸ். ரைட், இதில் பாருங்க, இந்த இதில் பார்ட்டி பாக்ஸ் வந்து இருக்குது. ரைட், இது வந்து இப்போ ட்ரெண்டில் இருக்குது. அதாவது கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மலிவான விலையில் கிட்டத்தட்ட பதிமூவாயிரம் தொடக்கம் அதுக்கு மேற்பட்ட வகையில் இந்த பார்ட்டி பாக்ஸ் அது ஒரு பிராண்டுன்ற இதை பொறுத்து இருக்குது. ஒரு பிராண்டை பொறுத்து அதன் விலைகள் மாறுபடும். அந்த பார்ட்டி பாக்ஸையும் வந்து இவன் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களோட கடையில் மக்களுக்காக சேல் பண்ணினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் மெமரி கார்ட்ஸ் இருக்குது, பேட்ரிஸ், மற்றது கேபிள், கேபிள் டைப்ஸே கணக்கு விதமான கேபிள் டைப்ஸ், அதோட வந்து ear earbuds, charger, power banks, mobile phones. இதில் வந்து ஹோனர் பாருங்க, ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. ரெட்மி இருக்குது, சாம்சங் இருக்குது, ஹோனர் இருக்குது,
விவோ, இன்ஃபினிக்ஸ்.
விவோ இருக்குது, இன்ஃபினிக்ஸ் இருக்குது. இப்படி கணக்கு பிராண்ட்ஸ், ஒவ்வொரு பிராண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு வேர்ஷன்ஸ், ஒவ்வொரு வேர்ஷன் மொபைல் ஃபோன்ஸ் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேபிள் கேபிள் ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து இந்த கடை தொடர்பு இலக்கத்தோட தொடர்பு கொள்ள தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இவைகளோட மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கடையின் தொடர்பு இலக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அவர் ஃபிக்ஸ்டாக வச்சுக்கணும் சைபர் எழுபத்தி ஒன்று பன்னிரெண்டு முப்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தி ஆறு. இந்த இலக்கத்தோட தொடர்புகள் மூலமாக நீங்கள் வந்து மேலதிக விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே அண்ணா, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நாங்கள் இந்த ThamizhPediyan YouTube சேனலில் பார்த்துட்டு வந்து வாராக்களுக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் அந்த பேரை சொல்லி போட்டு இல்லை அந்த பேஜுக்கு லைக் பண்ணி போட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அக்சசரிஸுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும், கேமராவுக்கு த்ரீ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும், மொபைல் ஃபோன்ஸுக்கு டூ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி டெம்பர்ட் கிளாஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி விடுறோம். அதே மாதிரி டிஸ்பிளே மாற்றினீங்கனாலும் உங்களுக்கு டெம்பர்ட் கிளாஸ் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே அண்ணா, உங்களோட விளக்கத்துக்கு நன்றி. எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீர்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ThamizhPediyan. நன்றி, வணக்கம்.